உனக்கும் எனக்கும் ஒரு முறை பிறந்து ஒருவரை மணந்து, பெண்ணே நீ அழுதால் நானும் அழுதிடுவேன், பெண்ணே நீ சிரித்தால் நானும் சிரித்திடுவேன், பெண்ணே நீ என்னை பார்த்து பேசாமல் இருந்தால் நானும் பேசாமலே கூட அமைதியாகவே இருப்பேன். ஆனால் பெண்ணே நீ வாழ்ந்தால் தான் நானும் வாழ்ந்திட முடியும். ஏனென்றால் நீ தானே எனக்கு மனைவியாக வரப்போகிறாய். அதனால் தான் நீ எனக்கென நான் உனக்காகவும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கிறேன். ஒரு முறை பிறக்கிறோம், ஒருவரை மணக்கிறோம், ஒரு முறை வாழ்கிறோம். அதனால் நாம் இருவரும் சேர்ந்து வாழ்ந்திடலாமே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.